வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள். இறுதிப் போரில் உயிர்நீத்த தமது உறவுகளை நினைவேந்த தமிழ் மக்களுக்கு முழுமையான உரிமையுண்டு. அதனால்தான் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நடத்தி வருகின்றார்கள். அந்த நிகழ்வை எவரும் தடுக்கவே முடியாது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். இதனை மீறி நினைவேந்தல் நிகழ்வுக்கு தடை ஏற்படுத்தி தமிழர்களை ஏறி மிதித்தால் கோட்டாபய நிலைமைதான் ரணிலுக்கு ஏற்படும். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தன் தெரிவித்தார்.
All for remembering they are dead. Just the same way people are being bombed in Palestine today and this house is expressing concern. You did it to our people and today you won't even allow us to remember that occasion in a solemn way.
பலஸ்தீனத்தில் இடம்பெறும் இனப்படுகொலைதான் இலங்கையின் தமிழர்களுக்கும் நேர்ந்தது. பலஸ்தீனத்துக்கு குரல் கொடுக்கும் இலங்கை தமிழர்களுக்கு என்ன செய்தது?
So where is,
இதுதான் இலங்கையின் நயவஞ்சகத்தன்மை மற்றும் இரட்டை வேடம்.
where, what is, what are your standards then?
பலஸ்தீனத்தின் மீது அக்கறை கொண்டுள்ளீர்கள், அந்த அக்கறை எங்கள் மக்கள் மீது இல்லையா என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி M A Sumanthiran சபையில் கேள்விகளை தொடுத்தார்.
Isn't this doublespeak? Isn't this utter hypocrisy that you are
ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடுமாறு எம் ஏ சுமந்திரனை நான் கேட்கவில்லை. இது வெறும் அப்பட்டமான பொய். அது அவரது அதீத கற்பனையின் வெளிப்பாடு. இவ்வாறு ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மட்டக்களப்பு வெல்லாவெளி பிரதேசத்தில் தனது அம்மம்மா வீட்டிற்கு சென்றுவிட்டு தனிமையில் வீதியில் திரும்பிக் கொண்டிருந்த பதினைந்து வயது சிறுமியை கடத்திச் சென்று பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்ட இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தொரு வயதுடைய இளைஞர்கள் வெல்லாவெளி போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். தமிழியல் ஆய்வு நடுவகம் அமைப்பின் கோரிக்கைக்கு அமைய வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த எழுத்தாளர்களை ஊக்குவிப்பது தொடர்பான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தலைமையில் நடைபெற்றது. மட்டக்களப்பு வாழைச்சேனை பொத்தானை பிரதேசத்தில் ரயிலுடன் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். அவர் பின்னர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். நெடுந்தீவு குமுதினி படகு படுகொலையின் முப்பத்தி ஒன்பதாவது நினைவேந்தல் நிகழ்வு இன்று காலை நெடுந்தீவு மாவலி துறைமுகத்தில் அமைந்துள்ள குமுதினி படுகொலை நினைவு தூபியில் நடைபெற்றது. நிகழ்வில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு நினைவுச் சுடர் ஏந்தி மலர் வணக்கம் செலுத்தப்பட்டு அஞ்சலி நிகழ்வு உணர்வெழுச்சியுடன் நடைபெற்றது. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாகுவதற்கு முன்னதாகவே உயர்தரத்திற்கான வகுப்புகளை ஆரம்பிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. கல்வி அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைவாக அமைச்சரவை இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறுகின்ற நினைவேந்தலை அடக்கினால் இந்த நாட்டில் மீண்டும் இரண்டை யுகம் உருவாகும் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் தமிழர்கள் மீது சிங்கள ஆட்சியாளர்கள் ஏவிவிட்ட வன்முறையும் அதனால் ஏற்பட்ட பாரிய இனவழிப்பும் முழு நாட்டையும் அதாள பாதாளத்தில் தள்ளியிருக்கின்றது எனவும் குறிப்பிட்டுள்ளார்.